Aadhan news நேயர்களுக்கு வணக்கம். நான் திவ்யலட்சுமி கபீர்தாஸ். முதலில் தலைப்புச் செய்திகளை காணலாம். அதிமுக மூத்த நிர்வாகி செங்கோட்டையன் திடீர் டெல்லி பயணம். தமிழக அரசியல் களத்தில் மீண்டும் பரபரப்பு. அடுத்த ஆண்டு நடைபெறும் தமிழக சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் திமுக வெற்றி பெறும். சி ஓட்டர்ஸ் நிறுவனம் வெளியிட்ட கருத்து கணிப்பு. தமிழகத்தில் நடைபெறும் நூறு நாள் வேலை திட்டத்திற்கான நிதியை உடனே வழங்க வேண்டும். மத்திய அரசை வலியுறுத்தி திமுகவினர் மாநிலம் தழுவிய போராட்டம். திருச்செந்தூர் கடற்கரையில் உள்வாங்கிய கடல். வெளியே தெரிந்த பாறைகள் மீது ஏறி நின்று பக்தர்கள் உற்சாகம். பூகம்பத்தால் பாதிக்கப்பட்ட மியான்மருக்கு இந்தியா சார்பில் பதினைந்து டன் நிவாரணப் பொருட்கள் விமானப்படை விமானம் மூலம் அனுப்பி வைப்பு. தொடர்ந்து விரிவான செய்திகளை காணலாம். சமூக நீதியை நிலைநாட்டும் அரசாக முழுமையான அர்ப்பணிப்புடன் திராவிட மாடல் அரசு செயல்பட்டு வருகிறது என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலனை மேம்படுத்தும் பொருட்டு சென்னை தலைமைச் செயலகத்தில் முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் உரையாற்றிய முதலமைச்சர், ஆதி திராவிடர் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை அரசு செயல்படுத்தி வருவதாகவும், கடந்த நான்கு ஆண்டுகளில் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட நானூற்று இருபத்து ஓரு பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்தார். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினரின் திறனை மேம்படுத்தவும், பயிற்சிகளை வழங்கவும், தரவுகளை சேகரிக்கவும் ஒரு கோடியே ஐம்பத்து ஒன்பது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என்றும், கடந்த ஆண்டு மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட விழிப்புணர்வு கூட்டங்கள் நடத்தப்பட்டன என்றும் முதலமைச்சர் கூறினார். தவெக தலைவர் விஜய் ஒரு தவழ்கின்ற குழந்தை என்றும், நாங்கள் பி டி உஷா போன்று பல்வேறு ஓட்டப்பந்தயங்களில் பங்கேற்று வென்றவர்கள் என்றும் அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்துள்ளார். சென்னை நுங்கம்பாக்கம் தர்மாபுரம் பகுதியில் உள்ள முத்து மாரியம்மன் திருக்கோவில் திருப்பணிகளை மேற்கொள்வதற்கான ஆய்வு இன்று நடைபெற்றது. இதில் அமைச்சர் சேகர் பாபு கலந்து கொண்டு திருக்கோவில் புனரமைப்பு தொடர்பான ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், மன்னராட்சி காத்த கரங்கள் அம்மக்களாட்சி காணும் எங்கள் நெஞ்சம், எங்களாட்சி என்றும் ஆளும் என தவெக தலைவர் விஜய்க்கு பதிலடி கொடுத்தார். பெண்கள்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திமுக ஆட்சியை தூக்கி பிடிப்பார்கள் என்றும், முதலமைச்சரை வரவேற்பதில் எண்பது சதவீதம் பெண்கள்தான் உள்ளனர் என்றும் அமைச்சர் சேகர் பாபு கூறினார். நீட் ஒழிப்பு ரகசியம் வெளிவர இன்னும் எத்தனை உயிர்கள் போக வேண்டும் என கேள்வி எழுப்பியுள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, நீட் தேர்வு நாடகத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்குமாறு தமிழக அரசை விமர்சித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நீட் தேர்வு அச்சத்தால் சென்னையில் தர்ஷினி என்ற மாணவி தன் இன்னுயிரை மாய்த்து கொண்டதாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது என தெரிவித்தார். நீட் என்ற தேர்வை நாட்டிற்கே அறிமுகப்படுத்தி கூட்டணி கட்சியுடன் சேர்ந்து அதனை உச்சநீதிமன்றம் வரை சென்று வாதாடி தமிழ்நாடு மாணவர்களின் மருத்துவ கனவை சிதைத்திட அடித்தளம் இட்டதோடு அல்லாமல் ஆட்சிக்கு வந்தால் நீட் என்ற தேர்வே தமிழ்நாட்டில் இருக்காது என்று பச்சை பொய் சொல்லி ஏமாற்றிய திமுகவிற்கு தொடரும் நீட் மரணங்கள் மனசாட்சியை உறுத்தவில்லையா என அவர் வினவியுள்ளார். நீட் தேர்வால் பத்தொன்பது மாணவ செல்வங்களின் உயிர்களுக்கு ஸ்டாலின் சொல்லப்போகும் பதில் என்ன? உதயநிதி ஸ்டாலினின் நீட் ஒழிப்பு ரகசியம் வெளிவர இன்னும் எத்தனை உயிர்கள் போக வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையோடு எப்போதும் முன் சென்றால் வெற்றி நிச்சயம் என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனும் திடீரென டெல்லிக்கு புறப்பட்டு சென்றுள்ளார். அடுத்த ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் அதிமுக பாஜக இடையே கூட்டணி அமைக்கும் வகையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடந்த சில நாட்களுக்கு முன்பு டெல்லி சென்று மத்திய அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசியிருந்தார். இவருடன் கட்சியின் முக்கிய தலைவர்களான S P Velumani, C V Shanmugam உள்ளிட்டோரும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிதான் வெற்றி பெறும் என்று அமித்ஷா கூறியிருந்தார். தற்போது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, கட்சியின் மூத்த நிர்வாகி நயினார் நாகேந்திரன் ஆகியோரும் டெல்லியில் முகாமிட்டுள்ளனர். இதன் தொடர்ச்சியாக அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனும் இன்று திடீரென டெல்லிக்கு புறப்பட்டு சென்றார். எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்கும் கருத்து மோதல் இருந்து வந்த நிலையில் இ பி எஸ் ஐ தொடர்ந்து செங்கோட்டையனின் டெல்லி பயணமும் தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மியான்மரில் நிலநடுக்கத்தால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை எழுநூறை தாண்டியுள்ளது. அந்நாட்டிற்கு இந்தியா சார்பில் பதினைந்து டன் நிவாரணப் பொருட்கள் விமானம் மூலமாக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. மியான்மர் மற்றும் அதன் அண்டை நாடான தாய்லாந்தில் நேற்று சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்கள் ஏற்பட்டன. மியான்மரில் பல கட்டடங்கள் சரிந்து விழுந்ததில் ஏராளமானோர் உயிரிழந்தனர். இந்த எண்ணிக்கை தற்போது எழுநூறை தாண்டியுள்ளது. ஆயிரத்திற்கும் அதிகமானோர் உயிரிழந்திருக்கிறார்கள் என அந்நாட்டு ராணுவ அரசு அறிவித்துள்ளது. தாய்லாந்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை எழுபது தாண்டி இருக்கிறது. பலர் காயமடைந்திருக்கிறார்கள். மியான்மர் மற்றும் தாய்லாந்தில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் இந்தியாவின் கொல்கத்தா, இம்பால் மற்றும் மேகாலயாவின் சில பகுதிகளிலும் உணரப்பட்டது. மியான்மர் நாட்டுக்கு இந்திய விமானப்படை விமானம் மூலமாக உத்தரப்பிரதேச மாநிலம் ஹிண்டன் விமான நிலையத்தில் இருந்து சுமார் பதினைந்து டன் நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் மியான்மர் பூகம்பத்தில் உயிரிழப்பு பத்தாயிரத்தை தாண்டலாம் என அமெரிக்கா கூறியிருப்பதால் அந்நாட்டு மக்கள் மத்தியில் பதற்றம் அதிகரித்துள்ளது. போற்றுபவர் போற்றட்டும், புழுதி வாரி தூற்றுவார் தூற்றட்டும் என பக்குவப்பட்ட மனதோடுதான் தன் கடமையையும் பணியையும் முதலமைச்சர் ஸ்டாலின் சிறப்பாக செயல்படுத்தி வருகிறார் என அமைச்சர் சக்கரபாணி புகழாரம் சூட்டியுள்ளார். தஞ்சையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், தமிழக முதலமைச்சராக பொறுப்பேற்றதில் இருந்து திமுக அரசு தேர்தல் வாக்குறுதிகளை மட்டும் அல்லாமல் சொல்லாத வாக்குறுதிகளையும் நிறைவேற்றி வருகிறது என கூறினார். எந்த கட்சியினரும் எது வேண்டுமானாலும் பேசட்டும், எங்களுடைய இலக்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்தான் என்றும் இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெறும் என்றும் அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்தார்.
தமிழை கட்டாய பாடமாக்காமல் தொடர்ந்து இழுத்தடிப்பது ஏன் என பாமக நிறுவனர் ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தமிழ் மொழியை கட்டாய பாடம் ஆக்கப்படுவதை தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் தொடங்கியுள்ள நிலையில் வழக்கம் போல் நடப்பாண்டிலும் பொதுத் தேர்வில் தமிழ் கட்டாய பாடமாக்கப்படாததற்கு தமிழக அரசின் அலட்சியமே காரணம் என குற்றம் சாட்டியுள்ளார். உலகிலேயே தமிழகத்தில் மட்டும்தான் தாய்மொழியை ஒரு பாடமாக படிக்காமல் பட்டப்படிப்பை கூட நிறைவு செய்ய முடியும் என்ற நிலை இருக்கிறது என்றும் அவர் விமர்சித்துள்ளார். உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்குகளை விரைவுபடுத்தி அடுத்த ஆண்டிலாவது பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் தமிழ் கட்டாய பாடம் ஆக்கப்படுவதை தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும் எனவும் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். தேர்தல் நேரத்தில் எதிரிகளுக்கு திமுகவினர் பதில் சொல்வார்கள் என்றும் தற்போது முதலமைச்சரின் வழியில் மக்கள் நலப்பணிகள் நடைபெற்று வருவதாகவும் அமைச்சர் மூர்த்தி தெரிவித்துள்ளார். மதுரையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், முதலமைச்சரின் வழிகாட்டுதலின்படி மக்களின் தேவைகளை அறிந்து பல்வேறு அடிப்படை வசதிகளை நிறைவேற்றி வருகிறோம் என்றும், மதுரை மாநகருக்கு நூற்று நாற்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு என்னென்ன வசதிகள் தேவை என்பதை அறிந்து எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் நிறைவேற்றி வருகிறோம் என்றும் கூறினார். மதுரை மாநகராட்சி முழுமைக்கும் குடிநீர் வசதி, பாதாள சாக்கடை வசதி, தெரு விளக்கு வசதி உள்ளிட்ட பணிகளை நிறைவேற்றி தரும் வகையில் செயலாற்றிக் கொண்டிருக்கிறோம் என அமைச்சர் மூர்த்தி தெரிவித்தார். தமிழகத்தில் நடைபெறும் நூறு நாள் வேலை திட்டத்திற்கு வழங்க வேண்டிய நிதியை மத்திய அரசு நிறுத்தி வைத்திருப்பதை கண்டித்து திமுகவினர் மாநிலம் தழுவிய போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்திற்காக மத்திய அரசு கடந்த நான்கு மாதங்களாக தமிழகத்திற்கு நிதி வழங்கவில்லை. நான்காயிரம் கோடி ரூபாய்க்கும் அதிகமாக நிலுவை இருப்பதால் அதனை உடனடியாக வழங்க வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெற்றது. ஊராட்சி ஒன்றியங்களில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் திமுகவினர் திரளாக பங்கேற்று மத்திய அரசுக்கு தங்கள் எதிர்ப்பை தெரிவித்தனர். அடுத்த ஆண்டு நடைபெறும் தமிழக சட்டமன்ற தேர்தலில் யார் தமிழக முதல்வராக வாய்ப்புள்ளது என்பதை அறிந்து கொள்ள சிவோட்டர் நிறுவனம் கருத்து கணிப்பை நடத்தியுள்ளது. தமிழகத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறும் சட்டப்பேரவை தேர்தலுக்காக அரசியல் கட்சிகள் தீவிர தேர்தல் பணிகளில் தற்போதே ஈடுபட்டு வருகின்றன. பல கட்சிகள் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையிலும் ஈடுபட்டுள்ளன. இந்நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் முதலமைச்சர் யார், மக்கள் முதல்வராக யாரை விரும்புகிறார்கள் என்று சிவோட்டர் நிறுவனம் கருத்து கணிப்பை நடத்தியுள்ளது. அதில் தற்போதைய முதலமைச்சர் ஸ்டாலின் இருபத்தி ஏழு சதவீதம் வாக்குகள் பெற்று முதலிடத்தை பெற்றுள்ளார். புதிதாக கட்சி தொடங்கியுள்ள நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான விஜய் பதினெட்டு சதவீத ஆதரவுடன் இரண்டாம் இடம் பிடித்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பத்து சதவீதம், தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை ஒன்பது சதவீத ஆதரவுடன் அடுத்தடுத்த இடங்களில் உள்ளனர். கடந்த பேரவைத் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்துள்ள திமுகவே மீண்டும் ஆட்சிக்கு வர வாய்ப்புள்ளதாக சிவோட்டர் நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பில் கூறப்பட்டுள்ளது.
தென்மண்டல எல்பிஜி டேங்கர் லாரி உரிமையாளர்கள் நடத்தும் வேலை நிறுத்தம் மூன்றாவது நாளாக இன்றும் நீடிக்கிறது. இதனால் தமிழகம், கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலங்கானா மற்றும் புதுச்சேரி மாநிலங்களில் சமையல் எரிவாயு சிலிண்டருக்கு தட்டுப்பாடு ஏற்படும் சூழல் உருவாகியிருக்கிறது. எல்பிஜி டேங்கர் லாரிகளுக்கான வாடகை ஒப்பந்தத்தில் புதிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து லாரி உரிமையாளர்கள் இந்த வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நேற்று வரை சுமார் ஆறு கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருப்பதாக லாரி உரிமையாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் கடல் சுமார் நூறு அடி உள்வாங்கிய நிலையில் பச்சை நிற பாசி படிந்த பாறைகள் மீது ஏறி நின்று பக்தர்கள் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். புகழ்பெற்ற திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் கடற்கரை அருகில் அமைந்துள்ளது. ஒவ்வொரு அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் கடல் இரண்டு நாட்களுக்கு உள்வாங்கி காணப்படுவதும் பின்னர் இயல்பு நிலையை திரும்புவதும் இங்கு வழக்கமான நிகழ்வாகும். அந்த வகையில் அமாவாசை தினமான இன்று திருச்செந்தூர் கடல் நாழிக்கிணறு கடல் பகுதியில் இருந்து ஐயா வைகுண்டர் அவதாரபதி வரை சுமார் ஐநூறு மீட்டர் தூரத்திற்கு உள்வாங்கி காணப்பட்டது. பக்தர்கள் அச்சமின்றி பாசி படிந்த பாறைகள் மீது ஏறி நின்று செல்ஃபி எடுத்தனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. நன்றி.